ஃபஸ்ட்டு இன்னைக்கு வந்து நம்ம பரப்பளவு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து இது தெரிஞ்சுக்கலாம். இது என்னது?
சதுரம்.
ஏன் இதை சதுரம்னு சொல்கிறோம்? நான்கு பக்கமும் சமம். அதாவது இந்த அளவும் இந்த அளவும் இந்த அளவும் இந்த அளவும் சமமாக இருக்கிறதுனால இதை சதுரன்றோம். அதே மாதிரி இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்?
செவ்வகம்.
செவ்வகம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு காரணம் வந்து இது பக்கம் நீளமும் ஒரு பக்கம் அகலமும் இருக்கும்.
அகலம்.
அப்போ இது என்னன்னு சொல்கிறோம்?
நீளம்.
நீளம், இது அகலம்.
அகலம்.
சரி, இப்போ நம்ம சதுரத்தின் பரப்பளவை பார்க்கலாம். சதுரத்தின் பரப்பளவை பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் வாய்ப்பாடு தெரிஞ்சுக்கணும். என்ன வாய்ப்பாடுன்னா இந்த வாய்ப்பாடு தான். இதை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். சதுரத்தின் பரப்பளவு சமம் பக்கம் பெருக்கல் பக்கம் அப்படின்னு என்ன பண்ணோம்?
பக்கம்.
மனப்பாடம் பண்ணி. இப்போ இதுதான் என்ன சொன்னோம்? வாய்ப்பாடுன்னு சொன்னோம். இந்த வாய்ப்பாடை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். இப்போ ஒரு கணக்கு போட்டு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு இது வந்து ஒரு சதுரம். இந்த அளவு வந்து ரெண்டு சென்டிமீட்டர். எவ்வளோ? ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ இந்த அளவும் எவ்வளோ? ரெண்டு சென்டிமீட்டர். ரெண்டு அளவுமே ரெண்டு சென்டிமீட்டர் தான். இப்போ இரண்டு சென்டிமீட்டர். இப்போ கணக்கு எப்படி வரும்னா ரெண்டு சென்டிமீட்டர் அளவுள்ள சதுரத்தின் பரப்பளவு காண்க. சரியா? பரப்பளவு காண்க. இது வந்து கேள்வி. இப்போ நம்ம வந்து இதனுடைய பரப்பளவு காண்றது ஃபர்ஸ்ட் என்ன எழுதணும்? அந்த வாய்ப்பாடை எழுதணும். சதுரத்தின் பரப்பளவு என்ன எழுதுறோம்? சமம். ஒரு ஒரு கணக்குக்கும் இதை எழுதணும். பரப்பளவு பக்கம் பெருக்கல் பக்கம்.
எழுதிட்டுமா? இதுக்கப்புறம் தான் கரெக்டாக இந்த சமத்துக்கு நேராக தான் இங்கே சமம் பண்ணணும். இங்கே எவ்வளோ போட்டிருக்கோம் அளவு? ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ ரெண்டு பெருக்கல் ரெண்டு போடுறோம். ரெண்டு ரெண்டு நாலு போட்டுட்டு இங்கே என்ன எழுதணும்னா சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதணும். இல்லை சதுர அலகுகள் எழுதுனாலும் சரி. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு சென்டிமீட்டர் இல்லையா? அப்போ இது ஒரு ஒரு சென்டிமீட்டர், இது ஒரு ஒரு சென்டிமீட்டர், இந்த இது ஒரு சதுர சென்டிமீட்டர், இது ஒரு சதுர, இது ஒரு சதுர சென்டிமீட்டர், இது ஒன்று. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு சதுர சென்டிமீட்டர். சதுர அலகுகள் கூட சில நேரத்தில் போடுவாங்க. ஆனால் நம்ம என்ன போட்டுக்கலாம்? சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு போட்டுக்கலாம். புரியுதா? ஃபர்ஸ்ட் இது கணக்குன்னா ஒவ்வொரு கணக்குக்கும் நம்ம என்ன எழுதணும்? சதுரத்தின் பரப்பளவு பக்கம் பெருக்கல் பக்கம்னு வாய்ப்பாட்டை எழுதிடணும். ஃபர்ஸ்ட் வாய்ப்பாட்டை எழுதிட்டு பக்க அளவு எவ்வளோன்னு பார்த்து எழுதணும். இங்கேயும் அதே தான் வரும். அப்புறம் ரெண்டையும் பெருக்கி போடணும், கூட்டி போடக்கூடாது. என்ன பண்ணணும்? பெருக்கி போடணும். இதுதான் சதுரத்தின் பரப்பளவு. அடுத்தது ரெண்டாவது கணக்கு வந்து ஒன்பது சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்தின் பரப்பளவை காண்க. சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எழுதணும்? சதுரத்தின் என்னடா எழுதணும்?
சதுரத்தின்
சதுரத்தின்
பரப்பளவு
பரப்பளவு
சமம் பக்கம்
சமம் பக்கம்
பெருக்கல் பக்கம்.
பக்கம். இங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்க பக்க அளவு?
ஒன்பது.
ஒன்பது. அப்போ இங்க என்ன எழுதணும்? ஒன்பது பெருக்கல் ஒன்பது. ஒன்பது ஒன்பது எவ்வளோ?
எண்பத்தொன்னு.
எண்பத்தி ஒன்னு. அங்க என்ன எழுதணும்?
சதுர
சதுர
சென்டிமீட்டர்.
சென்டிமீட்டர். ஓகேவா? புரியுதா? போட்டுக்கிறீங்களா? இப்போ மூணாவது கணக்கு நல்லா கவனிச்சு பார்த்துக்கோ. பத்து மீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்தின் பரப்பளவு காண்றோம். முன்ன சென்டிமீட்டர்ல காண்டோம், இப்போ என்னது மீட்டர். இப்போ என்னது மீட்டர். மீட்டர்ன்றது ஒரு அளவு தான். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா சதுரத்தின் ஃபர்ஸ்ட் வாய்ப்பாடு எழுதிக்கிறோம் நம்ம வழக்கம் போல. அதுக்கப்புறம் இங்க எவ்வளோ வருது? பத்து பெருக்கல் பத்து. பத்து பெருக்கல் பத்து எவ்வளோ?
ஆ? நூறு. நூறு. இப்போ என்ன எழுதணும்?
சதுர சென்டிமீட்டர்.
ஆ, சதுர சென்டிமீட்டர். சதுர சென்டிமீட்டர் கரெக்டா? இல்ல, இங்க என்ன வருது? மீட்டர். அப்போ சதுர,
மீட்டர்.
இங்க சதுரன்னு எழுதுனா சா போட்டு புள்ளி வச்சிடலாம். சதுர மீட்டர். சரியா? அப்ப என்ன எழுதுறோம்? பத்து மீட்டர் பக்கால உள்ள சதுரத்தின் பரப்பளவை கணக்குன்னா ஃபர்ஸ்ட் வாய்ப்பாடு எழுதிக்கிறோம். பத்தையும் பத்தையும் பெருக்கிறோம், நூறு வருது. இங்க மீட்டர்ன்றதுனால நம்ம இங்க என்ன எழுதுறோம்?
சதுர
சதுர மீட்டர் எழுதுறோம். அப்போ கேள்வியில என்ன கொடுத்துருக்குறாங்கன்றத ஃபர்ஸ்ட் நாம பார்த்து தான் விடையில எழுதணும். புரியுதா? இப்போ நாலாவது கணக்கு, பதினஞ்சு கிலோமீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்தின் பரப்பளவை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வழக்கம் போல என்ன எழுதுறோம்? வாய்ப்பாட்டை எழுதிக்கிறோம். இங்க வந்து பதினஞ்சு எழுதுறோம். இங்க எவ்வளோ பக்க அளவு?
பதினஞ்சு.
பெருக்கல் பதினஞ்சு. பதினஞ்சு பதினஞ்சு எவ்வளோ?
நூத்தி நாற்பது.
ஆ?
நூத்தி நாற்பது.
நூத்தி நாற்பதா? தப்பு. பெருக்கி போடலாம். நம்ம என்ன பண்ணலாம்? பெருக்கி போடுங்க பார்க்கலாம். அப்போ நம்ம என்னென்ன பெருக்கணும்? ஓரத்தில் நோட்டில் பெருக்கி போட்டுக்கலாம். நம்ம பதினஞ்சு பெருக்கல் பதினஞ்சுன்னு போட்டா ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ரெண்டு, அஞ்சு ஒன்று அஞ்சு, அஞ்சு ரெண்டு எவ்வளோ?
ஏழு.
ஏழு. ஒரு பதினஞ்சு இப்படியே கூட போட்டுக்கலாம். பதினஞ்சு கூட்டினா அஞ்சு ரெண்டு ரெண்டு, இரநூத்தி இருபத்தஞ்சு. அப்போ இரநூத்தி இருபத்தி அஞ்சு எழுதுறோம். அப்புறம் இதுக்கப்புறம் என்ன எழுதுறோம் நம்ம?
கிலோமீட்டர்.
ஆ?
சதுர கிலோமீட்டர்.
சதுர
கிலோமீட்டர்.
கிலோ மீட்டர்.
மீட்டர்.
புரியுதா? இங்க கிலோமீட்டர்னு கொடுத்தா நாம இங்கே என்ன எழுதணும்? கிலோமீட்டர் தான் எழுதணும். சரியா? பரப்பளவு புரிஞ்சுதா இப்போ?